அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது அறிஞர் அண்ணாவை குறித்து தான் பார்க்க போகிறோம். அண்ணா பிறந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுலேருந்து செப்டம்பர் பதினைந்து வரை. அவருடைய பெற்றோர்கள் யார் அப்படின்னா நடராஜன், பங்காரு அம்மாள். அண்ணாவினுடைய வளர்ப்பு தாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசாமணி அப்படின்றவங்க தான் அவங்களுடைய வளர்ப்பு தாய். அண்ணாவினுடைய பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பு வந்து பச்சையப்பன் உயர்நிலை பள்ளியில அவங்க படிச்சாங்க. பச்சையப்பன் கல்லூரியில அவங்க படிச்சாங்க. அண்ணா நீதி கட்சியில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. அண்ணா வந்து நீதி கட்சியில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. திராவிட நாடு என்ற பத்திரிகை தொடங்கியவர் அண்ணா தான். அது வருஷம் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. திராவிட நாடுங்கிற பத்திரிகை வந்து தொடங்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. நீதி கட்சி திராவிட கழகம் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. நீதி கட்சி திராவிடர் கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலம் மாநாடு. திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழுல தான் திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டுச்சு. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு. ஓகேங்களா? அண்ணா மாநிலங்களவை வந்து உறுப்பினராக எந்தெந்த வருஷத்துல இருந்தார் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு வரை இருந்தார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு வரை இருந்தார். அடுத்தது பாருங்க, அண்ணா முதல்வரான வருஷம். அண்ணா வந்து முதல்வரான வருஷம் எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரை. அண் அறிஞர் அண்ணா திராவிட கழகத்திலிருந்து வெளியேற காரணம் என்ன அப்படின்னா பெரியார் மணியம்மையினுடைய திருமணம் தான் அவர் திராவிட கழகத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா தான். மாநில சுயாட்சி கொள்கையினை வலியுறுத்தியவரும் அவரே. இந்தி கட்டாய பாடமாக அறிவிக்கப்பட்ட வருஷம் பதினேழு முப்பத்தி ஏழு ராஜாஜி பீரியட்ல. பதினேழு முப்பத்தி ஏழு ராஜாஜி பீரியட்ல இந்தி கட்டாயமாக கட்டாய பாடமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டுச்சு. சாரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இது வருஷம் கொஞ்சம் தப்பாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஓகே. இந்தி எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்ட ஆண்டு. இந்திய எதிர்ப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு டிசம்பர் மூன்றாம் தேதி. சென்னை கோடம்பாக்கத்தில் இந்தி எதிர்ப்பு மாநாடு அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட். சென்னை கோடம்பாக்கத்தில் இந்தி எதிர்ப்பு மாநாடு அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றுச்சு. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆகஸ்ட். இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் நடைபெற்ற வருஷம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல தான் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது மறைந்த இருவர் யார் அப்படின்னா தாளமுத்து, நடராஜன். ரெண்டு பேரும் அந்த போராட்டத்துல அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா மறைஞ்சிட்டாங்க. முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடைபெற்ற தேர்தலில் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற இடங்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னா நூற்றி முப்பத்தி எட்டு தொகுதிகளில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அறிஞர் அண்ணா தலைமையில திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை தொ எத்தனை இடங்களை வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெற்றுச்சு. அண்ணா வந்து முதலமைச்சராக பதவியேற்ற வருஷம்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறாம் தேதி. அவர் உறுப்பினராக பதவியேற்ற வருஷம் அஞ்சு வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு வரை. அவர் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்ற வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஃபினிஷிங் இயர், அவர் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஃபினிஷிங் இயர் எதுவோ அந்த வருஷத்துலேருந்து அவர் முதலமைச்சராக பதவியேற்றுக்கிட்டார். ஓகேங்களா? தமிழ்நாடு பெயர் மாற்றம் தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு, இது அடிக்கடி நிறைய கொஷின்ஸ்ல கேட்கறது தான். தமிழ்நாடு பெயர் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஜனவரி பதினாலு தமிழ்நாடு அப்படின்ற பெயர் மாற்றம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. அண்ணா ஆட்சி காலத்துல ரெண்டாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற வருஷம் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி மூன்று. அண்ணா ஆட்சி காலத்துல ரெண்டாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி மூன்று. ரெண்டு மொழி கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தவர் அண்ணா தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூன்று. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சுயமரியாதை திருமண பாதுகாப்பு திட்டத்தை கொண்டு வந்தவர் அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜனவரி இருபது. அறுபத்தெட்டுல நிறைய கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ சுயமரியாதை திருமண பாதுகாப்பு திட்டம் அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜனவரி இருபது. அவர் பணியாற்றிய இதழ்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு இதழில் ஒரு துணை ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. விடுதலை இதழினுடைய ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. குடியரசுங்கிறதுல இதழில் வந்து துணை ஆசிரியர், விடுதலை அப்படிங்கிறதுல வந்துட்டு இதழினுடைய ஆசிரியராக இருந்தார். அண்ணாவினுடைய முக்கிய திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா படி அரிசி திட்டம் தான். சரிங்களா? ஓகே. ஸோ தமிழ் வருஷ வருஷம் வருடம் வந்து சித்திரை, வீராணம் குடிநீர் திட்டம், ஸ்ரீ ஸ்ரீமதியை வந்துட்டு திரு திருமதி அப்படின்னு மாத்துறாரு. ஆக்சுவலாக இது ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமதியை வந்து திரு திருமதின்னு மாத்தினாரு. சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும். அண்ணா தொடங்கிய பத்திரிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா திராவிட நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நம் நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஹோம்லேண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆங்கில இதழ், காஞ்சி இதழ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. திராவிட நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நம் நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஹோம்லேண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆங்கில இதழ், காஞ்சி இதழ் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. அறிஞர் அண்ணாவினுடைய புனைப்பெயர்கள்லாம் என்ன அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். புனைப்பெயர்கள் பாருங்க. அவருடைய புனைப்பெயர்கள் சௌமியன், பரதன், ஒற்றன், நக்கீரன், அறிவுபாதி. சரிங்களா? சௌமியன், பரதன், ஒற்றன், நக்கீரன், அறிவுவாதி. ஸோ இது எல்லாமே அவருடைய புனைப்பெயர்கள். நாடகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரோதயம், ஓரிரவு வேலைக்காரி. ஸோ இந்த ஓரிரவு வேலைக்காரிலாம் மிக ஃபேமஸான ஒரு நாடகங்கள். அதனால் இந்த நாடகங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படின்னு பார்த்தோம்னா நீதி தேவன் மயக்கம். சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம், நீதி தேவன் மயக்கம், அப்புறம் குமஸ்தாவின் பெண், அப்புறம் பாவையின் பயணம். இதெல்லாமே அவருடைய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படிங்கிற ஆஹ் அறிஞர் அண்ணாவுடைய நாடகத்துல இந்த சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படிங்கிறதும் ஒண்ணுதான். ஓகேங்களா? அடுத்தது அறிஞர் அண்ணாவுடைய நாடகங்கள்ல உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம பார்த்தோம். ஓரிரவு, வேலைக்காரி, சந்திரோதயம், சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம், இதெல்லாமே அவருடைய இதழ்கள் தான். ஓகேங்களா? நீதி தேவன் மயக்கம், குமாஸ்தாவின் பெண், பாவையின் பயணம், இதெல்லாம் அவருடைய நாடகங்கள். நூல்களை பொறுத்தவரையிலும் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன நூல்கள் அப்படின்னா காதல் ஜோதி, கலிங்கராணி, பார்வதி பிஏ, தீ பரவட்டும், ரோமாபுரி ராணிகள், ஜபமாலை. காதல் ஜோதி, கலிங்கராணி, பார்வதி பிஏ, தீ பரவட்டும், ரோமாபுரி ராணிகள், ஜபமாலை, இதெல்லாமே வந்து அண்ணாவினுடைய நூல்கள். அறிஞர் அண்ணாவோட கவிதைகள் தொகுக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு தமிழ் பீடம் இதழில் வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐந்து. அண்ணா நினைவாக ஒரு உருவம் பொறிக்கப்பட்ட நாணயம் மத்திய அரசு வெளியிடப்பட்ட வருஷம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, அஞ்சு ரூபாய். அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி பத்து. அண்ணா நூற்றாண்டு நூலகம் தொடங்கப்பட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி பத்து. அறிஞர் அண்ணாவினுடைய முக்கிய பொன்மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், மதம் அரசியலுக்குள் கலக்கக்கூடாது, நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், நல்ல வரலாறுகளை படித்தால் உள்ளத்தில் புது முறுக்கு உண்டாகும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, இதெல்லாம் அவருடைய பொன்மொழிகள் தான். ஓகேங்களா? வன்முறை இரண்டு பக்கமும் கூறுள்ள கத்தி, இதெல்லாம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு, இதெல்லாம் அவருடைய பொன்மொழிகள். முக்கிய படைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா கொக்கரகோ சிறுகதை, ரங்கூன் ராதா நாவல், மகளிர் தோட்டம் வந்து கட்டுரை. கொக்கரக்கோங்கிறது சிறுகதை, ரங்கூன் ராதா வந்துட்டு நாவல், மகளிர் தோட்டம் வந்து கட்டுரை. நல்ல தம்பிங்கிறது ஒரு நாடகம், அது ஒரு ஜமீன்தாரி முறை. மாஸ்கோ மாபரேட் அப்படின்றது ஆங்கில கட்டுரை. ஓகேங்களா? அறிஞர் அண்ணாவை தென்னகத்து பெர்னாட்ஷா அப்படின்னு அழைச்சவர் யார் அப்படின்னா கல்கிருஷ் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. அறிஞர் அண்ணாவை தென்னகத்து பெர்னாட்ஷா என அழைத்தவர் யார் அப்படின்னா கல்கி கிருஷ்ணமூர்த்தி. அடுத்து அண்ணா அவருக்கு அறிஞர் பட்டம் வழங்கியவர், அறிஞர் அண்ணா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அறிஞர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் தான். பாரதிதாசன் இருக்காருங்களா, அவர் தான் அறிஞர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கினார். ஓகேங்களா? அடுத்து அண்ணா அவருக்கு கௌரவ பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அண்ணாவிற்கு சுப ஃபெலோஷிப் விருது வழங்கிய சுப ஃபெலோஷிப் விருதிய பல்கலைக்கழகம் ஏல் பல்கலைக்கழகம் ஏல் பல்கலைக்கழகம். அறிஞர் அண்ணா மறைந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூன்றுல அறிஞர் அண்ணா மறைந்தார். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம அறிஞர் அண்ணாவை குறித்து நம்ம பார்த்தோம். ஒரு மிக சிறந்த ஒரு தலைவர், ஸோ அவருடைய வரலாறுகளை நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அவருடைய பொன்மொழிகள், அவருடைய நூல்கள், என் அவருடைய படைப்புகள், நாடகங்கள், புனை பெயர்கள்லாம் என்னென்ன, எந்தெந்த பத்திரிகைகளை அவர் பணியாற்றினார், அவருடைய முக்கிய திட்டங்கள் என்ன, குறிப்பாக அந்த அரிசி திட்டங்கள் வந்து வீட்டுக்கு ஒரு படி அரிசி அப்படின்ற திட்டங்கள் எல்லாமே அவர் கொண்டு வந்தது தான். இதழ்கள் இதெல்லாமே நம்ம அதில் பார்த்தோம். ஒரு தலை சிறந்த அறிஞர். ஸோ அவருடைய அவரை குறித்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த தலைவர்களை குறித்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.